வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில் இந்த மாதம் பேசும்போது அவசர நிலை பற்றி பேசினார். அவசர நிலை விதிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எழுபத்தேழு இரண்டு ஆண்டுகள் மக்கள் மீது அவசர நிலை விதிக்கப்பட்டு மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டனர். மக்களின் சுதந்திர உரிமை பறிக்கப்பட்டது. செய்தித்தாள்கள் சுதந்திரம் இல்லாமல் விடப்பட்டன. நீதிமன்றங்கள் முற்றிலும் அதிகாரமற்றதாக மாற்றப்பட்டன. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவசர நிலையை அமல்படுத்தியவர்கள் நமது அரசியல் அமைப்பை கொலை செய்தது மட்டும் இல்லாமல் நீதித்துறையை தங்கள் அடிமையாக வைத்திருக்கும் நோக்கத்தையும் கொண்டிருந்தனர். மக்கள் பெரிய அளவில் துன்புறுத்தப்பட்டனர். கடுமையான சித்திரவதைக்கு ஆளானார்கள். மாணவர்களும் துன்புறுத்தப்பட்டனர். கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டது. எந்த சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக மக்கள் பொதுவாக வென்றனர். அவசர நிலை நீக்கப்பட்டது. அவசர நிலையை அமல்படுத்தியவர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். ஜெய்ஹிந்த்.